ஆதியாகமத்தின் புத்தகம் முப்பதாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்தை வாசிங்கள்.
நாள் வரும் முன்னே உமக்கு இருந்தது கொஞ்சம், நான் வந்த பின் கர்த்தர் உம்மை ஆசீர்வதித்ததினால் அது மிகவும் பெருகி இருக்கிறது.
ம் ஆ ஆ அது மிகவும் பெருகி இருக்கிறது.
இனி நான் என் குடும்பத்துக்கு சம்பாத்தியம் பண்ணுவது
நான் இனி என் குடும்பத்திற்கு சம்பாத்தியம் பண்ணுவது எப்பொழுது என்றான்.
எப்பொழுது என்றான்.
அடுத்ததாக நம்ம ஜெபிக்கணும், நாம் குடும்பத்துக்காக சம்பாத்தியம் பண்ணணும். அல்லேலூயா. இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஒவ்வொரு சகோதரனும் உழைக்க கடமைப்பட்டிருக்கிறீர்கள். ஒவ்வொரு சகோதரியும் உழைக்கணும். இது தெய்வத்துக்கு பிடிக்கிற விஷயம். ஆண்டவர் கடுமையான உழைப்பாளி. எத்தனை பேர் ஆமேன் சொல்லுவீர்கள்? ஆமேன். தெய்வம் உழைத்தவர், அவருக்கு உழைப்பு பிடிக்கும். நீங்க பாருங்க, ஆறு நாள் அவர் வேலை செய்து ஒரு நாள் ஓய்ந்திருந்தார் என்று பைபிளை பதிவு செய்திருக்கிறது. அவர் இந்த உலகத்தை ஆறு நாளாக படைத்தார். ஆறாவது நாள் மனிதன் உண்டாக்கப்பட்டான். ஐந்து நாட்களும் வானம், பூமி, அண்ட சராசரம், எல்லா நீர் வளங்கள், நில வளங்கள், கனிமங்கள் எல்லாம் தெய்வம் படைத்தார். மனிதனுக்கு ஒரு நியமம் தந்திருக்கிறார். ஆறு நாள் உழைக்கணும், ஒரு நாள் ஓய்வெடுக்கணும். இது தெய்வம் தந்த நியமம். இதை மீறக்கூடாது. இன்னைக்கு நிறைய குடும்பத்தினர் ஆறு நாள் ஓய்வு, ஒரு நாள் வேலை அப்படின்னு ஆக்கிட்டாங்க. இது ஒரு பெரிய தவறு. இது நம்முடைய குடும்பத்தை பாழ்படுத்தும், நம்முடைய வீடுகளை பாழ்படுத்தும், நல்ல வளத்தை அது கெடுக்கும், நம்முடைய ஆசீர்வாதங்களை அது அழித்து போடும். அதனாலே குடும்பத்துக்காக உழைக்கணும். பக்கத்துல கையை பிடிச்சு சொல்லுங்க, குடும்பத்துக்காக உழைக்கணும். சகோதரிமார் என்ன பண்ணும்? சமையல் பண்றது ஒரு கடுமையான உழைப்பு. வீட்டை கூட்டுறது, பெருக்கிறது உழைப்பு. இது யாருக்காக? பரலோகத்துக்காகத்தான் செய்றீங்க. ஆமீன் சொல்லுங்க. ஆண்டவருக்காகத்தான் நீங்க உழைக்கிறீங்க. நீங்க இன்னைக்கு சமையல் பண்றது எதுக்கு? அப்படி நேரத்துக்கு சமையல் பண்ணி சாப்பிட்டது எதுக்கு? இன்னைக்கு சர்ச்சுக்கு வர்றதுக்காக ஐயா. ஆமாவா இல்லையா? அப்போ எதை செய்தாலும் கர்த்தருடைய நாமத்துக்காக தானே செய்யணும். பைபிள் நமக்கு தெளிவா சொல்லுது, குடும்பத்துக்காக உழையுங்கள். குடும்பத்தை நல்ல இடத்துல கொண்டு வரணும்னு தகப்பன்மார் கனவு காணணும். குடும்பத்தை மேலான இடத்துல வைக்கணும். என் பிள்ளைகளுக்கு ஏற்ற வேளையில் ஆகாரம் கொடுக்க, அவர்களுடைய தேவையை சந்திக்க என் கையில இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்குள்ளே வரணும்.
சும்மா ஏதோ ஒரு விதத்தில் அற்புதம் நடக்காது. சிலர் உழைக்கவே மாட்டான். ஏதாவது அற்புதம் நடக்குமா, களஞ்சி கிடைக்குமா, ஏதாவது பொருள் கிடைக்குமா, ஏதாவது லாட்ரி விழுமா, லாட்ரி தான் அடிக்கணும் பிறகு. இப்படியே நினைச்சிட்டு வாழ்ற நிறைய மனிதன் இருக்கிறாங்க. இதெல்லாம் நன்மைக்கு அல்ல, குடும்பத்துக்காக உழைக்கணும். வீடு நல்லா வரணும்னா நம்ம பாடுபட்டாதான், குடும்பத்துக்காக போராடி நம்ம செயல்பட்டாதான் அந்த வெற்றியை கொண்டு வர முடியும். அதனால உழைப்பை ஆசையோடு பாருங்கள். ஒரு நாள் உங்களுக்கு நல்ல உழைப்பின் ஊதியம் வரும்போது ஆறு நாளும் வேலை செஞ்சால் தான் நம்ம வீட்டில் கொஞ்சம் மிச்சம் வரும். இது நாலு நாள் மூணு நாள் வேலை செஞ்சால் செலவுக்கே பத்தாது. அடுத்த நாள் மற்றவங்க கையை ஏந்தி நம்ம கடன் வாங்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்படுகிறோம். அந்த நிலைமை மாறணும். சகோதரிமார் கைகளில் நலமான வேலைகளை செய்யணும். சின்ன வருமானத்தை வீடுகளில் உருவாக்கணும். உழைங்க, ராத்திரி பகலாக உழைப்பது நல்லது. எனக்கு ஒரு குடும்பத்தை தெரியும். கணவன் ஒரு விஷயத்தில் போலீஸில் மாட்டிக்கிட்டார். மாட்டினோடனே அவங்கள கைது செய்தாங்க. அவர் தப்பி ஓடி போய்விட்டார். பிறகு அந்த ஊர் பக்கமே வரல, தலை காட்டலை. நாட்கள் கடந்தது. அந்த வீட்டில் எல்லாம் சின்ன பிள்ளைங்க. அந்த பிள்ளைகளை எப்படி நடத்துவதுன்னு சொல்லி மனைவி ரொம்ப வெலவெலத்து போனார்கள், நொந்து போனார்கள். ஆனால் அந்த அம்மா விடவே இல்லை, போராட ஆரம்பித்தாங்க. என் புருஷனுக்கு வேலையை சேர்த்து நான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உன்னத பலத்தோடு கூட அந்த வேலைகளை செய்ய ஆரம்பித்தார்கள். ரா பகலாக சின்ன சின்ன வேலைகளை ஓலை வாங்கி முடைந்து விற்பனை செய்வது, ஈர்க்கில் எடுத்து விற்பனை செய்வது, விறகுகளை சேகரித்து கட்டி வைத்து மக்களுக்கு விற்பனை செய்வது, அவங்களால முடிந்த வேலையை தொடர்ந்து செய்தாங்க. ராத்திரி எல்லாரும் தூங்கும்போது இந்த அம்மா விளக்கு வச்சு அந்த ஈக்களெல்லாம் எடுக்கிறத நான் பார்த்துருக்கிறேன். என் மனசெல்லாம் அப்போ கஷ்டமாக இருக்கும், ராத்திரி பகலாம் உழைக்கிறாங்களே. தெய்வம் அந்த உழைப்பை அங்கீகரித்து பிள்ளைகளை ஆசீர்வதித்தார். தெய்வம் அந்த பிள்ளைகளை நடத்தினார். அந்த பிள்ளைகளை நல்லா படிக்க வச்சாங்க. எல்லாத்துக்கும் நல்ல வேலைகளை வாங்கி கொடுத்தாங்க. அவங்களுடைய வாழ்க்கை இன்றைக்கும் ஆசீர்வாதமாக இருக்கு. இன்னைக்கு ரொம்ப வயசானாலும் சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. நோய் அவர்களை தாக்கவில்லை. கைகளை தட்டி ஆண்டவர் நன்றி சொல்லுங்க. அவங்களோட வாழ்ந்த எத்தனையோ மண்ணுக்குள்ள போயிட்டாங்க. அவங்களோட பிறந்தவங்க போயிட்டாங்க, அவங்க பிந்தி பிறந்தவங்க போயிட்டாங்க. அந்த உழைப்பு அவர்களை பலப்படுத்தி அவங்க நல்ல ஆரோக்கியத்தோடு இன்றைக்கும் இருக்கிறார்கள். அது தெய்வம் கொடுத்த ஆசீர்வாதம். அவங்களுக்கு கர்த்தரை ரொம்ப தெரியாது, இருந்தாலும் தனக்கு இருக்கிற பலத்தில் நீதியாய் வாழ்ந்தார்கள். அவருடைய நீதி யாரும் குறை சொல்ல முடியல. அவங்களுடைய வாழ்க்கை அவ்வளவு சுத்தமாக இருந்தது, அவருடைய செயல் சுத்தமாக இருந்தது. அதனாலே தெய்வம் அவர்களை நினைத்து அவர்களை ஆசீர்வதித்து உயர்த்துகிறதை பார்க்க முடிகிறது. அதனால தான் சொல்றேன், நம்ம எல்லாம் உழைக்கணும். கைக்கு ஏற்பட்ட சின்ன நல்ல நலமான வேலைகள் உண்டு. அதுக்குன்னு போய் பீடியை சுற்றி அது லாபம், வீட்டில் வந்து நல்லா சம்பாத்தியம் பண்ணலாம் அப்படி சுற்ற ஆரம்பித்தா கடைசியில் நீங்கள் தான் மாட்ட போறீங்க. எத்தனை பேர் பீடி சுற்றி இன்னைக்கு கேன்சர்ல இருக்காங்க தெரியுமா? அவங்க அதை புகை பழக்கம் பண்ணலை. அதனுடைய நாற்றமானது அவருடைய உடலுக்குள் போய் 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 அவர்கள் நுரையீரல் பாதிப்பில் பாதிக்கப்பட்டு எத்தனை பேர் இருக்காங்க.
அப்போ அதெல்லாம் நலமான வேலை கிடையாது. இப்போ நம்முடைய சமூகத்தை கெடுக்கிற பல வேலைகள், அதிக கூலி வரும், அதிக லாபம் இருக்குன்னு சொல்லி அதிலெல்லாம் போய் தலை போடக்கூடாது. அதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணிடணும். அதெல்லாம் நமக்கு தீமையாக முடியும். அது நம்மையும் பாதிக்கும், நம்முடையவர்களையும் பாதிக்கும். பீடி சுத்துற நிறைய கிறிஸ்தவ பிள்ளைகளை நான் அறிஞ்சிருக்கேன். நான் ரட்சிக்கப்பட்ட பிறகு அவங்களெல்லாம் நான் கண்டனம் பண்ணியிருக்கேன். நீ குடிக்கிற, நீ சுத்துற வீடியில் எத்தனை பேருடைய உயிர் ஊசலாடுது தெரியுமா? நீ இதை செய்யலாமான்னு சொல்லும்போது குற்ற உணர்வு பண்ணி நிறைய பேர் விட்டுட்டாங்க. அதுக்கு பிறகு அந்த மாதிரி நம்முடைய வாழ்க்கையெல்லாம் மாறணும். ஏதோ ஒரு தொழில், நமக்கு ஒரு பைசா வரணும் அப்படி சொல்லி எதையோ செய்யக்கூடாது, நலமானது மட்டும். இப்படி குடும்பத்துக்காக உழைத்து ஏற்ற வேளையில் உங்களுடைய குடும்பத்தை நன்றாய் நடத்தணும். இதில் கணவன்மாருக்கு மிக பங்குண்டு. அது மனைவிமார் வீட்டில் ஜெபிக்கணும். ஆண்டவரே, என் புருஷனுக்கு நல்ல ஆரோக்கியம் கொடுங்க, நல்ல பலம் கொடுங்க, நல்ல உற்சாக மனம் கொடுங்க. அவர் வேலைக்கு செல்லும் போது பலவிதமான கஷ்டங்கள் இருக்கும், அதிலெல்லாம் அவருடைய மனம் சிக்கி அவர் நொந்து போகக்கூடாது, ஆண்டவர் அவரை தாங்கணும் அப்படி சொல்லி மனைவிமார் வீட்டில இருந்து ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி தான் காசு வாங்கணும். அது அவர்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும், அந்த புருஷனுக்கு நல்ல தெளிவை கொடுக்கும். அப்படி ஜெபம் பண்ணி பாருங்க, கரெக்டாக மாசம் மாசமா ஒழுங்கா உங்க கையில காசு வரும். காரணம், நீங்க ஜெபிக்கிற ஜெபம் அந்த மனிதனை நல்லா தாங்குது. ஆமென். உழைக்க பலன் கொடுக்குது, நல்ல உற்சாகத்தை கொடுக்குது, நல்ல பலன் கொடுக்குது, தேக சுகத்தை கொடுக்குது. ஆறு நாள் வேலை கிடைக்குது, அல்லது கம்பெனியில் நல்ல ஒழுங்கான வேலை கிடைக்குது. இப்படி ஒரு நிலைமை உண்டாகணும், நம்ம குடும்பம் முன்னேறணும். ஆமேன்னு சொல்லுங்க. அப்ப அதுக்கு ஜெபம் தேவை, உழைப்பு தேவை. நல்ல உழைப்பை உழைத்து குடும்பத்துக்காக உழைக்க நம்ம குடும்பத்தின் தலைவர்களுக்கு கர்த்தர் ஞானம் கொடுக்கணும். நிறைய பேர் பாருங்க, காட்டு மாடு மாதிரி வேலை செய்வாங்க, கோயிலுக்கு கூட போக மாட்டான் சிலவன். அதுக்கு நீங்க அனுமதிக்க கூடாது. ஒரு நாள் கண்டிப்பா ஓய்வெடுக்கணும். அன்னைக்கு கர்த்தரோட பேசணும், மனம் திறந்து ஜெபிக்கணும். அதை நீங்க தான் செய்யணும். வாங்க சர்ச்சுக்குன்னு சொல்லி கூட்டு போகணும், வெளியே விடக்கூடாது. ஆனா நிறைய பேர் இப்படி வேலை செஞ்சுட்டு அந்த காசை வாங்கி சின்ன பின்னமா செலவழிச்சிருவாங்க. மதுபான கடைகளுக்கும் கெட்ட நண்பர்களோடு சேர்ந்து அந்த பணத்தை நாசம் பண்ணி பிள்ளைகள் சாப்பிட வேண்டிய பணத்தை அந்நியன் சாப்பிடும்படி அந்த சூழலை அவர்கள் ஏற்படுத்திடுவாங்க. அதெல்லாம் நீங்க மாற்றணும். ஒரு ஆமீன் சொல்லுங்க. இனி உங்களால முடியும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆகையால் கர்த்தரை பார்த்து சொல்ல போறோம், நாங்கள் எங்கள் குடும்பத்துக்காக உழைக்கணும், ஆண்டவர் கிருபை தாரும் சொல்லி எல்லாம் எழுந்து ஆண்டவரிடத்தில் நம்ம மன்றாட போறோம். கண்ணீரோடு நம்ம ஜெபிக்க போறோம். எல்லாம் அப்படி எழும்பி என் குடும்பத்துக்காக நாங்கள் உழைக்கணும், எங்க குடும்பம் வளரணும், எங்க குடும்பம் தழைத்து ஓங்கணும், எங்க குடும்பத்துக்காக நாங்கள் சம்பாதிக்கணும். ஆண்டவரே, என் புருஷனுக்கு அந்த உத்தரவாதத்தை கொடுங்க, என் பிள்ளைக்கு அந்த உத்தரவாதத்தை கொடுங்க, என் பையனுக்கு அந்த உத்தரவாதத்தை கொடுங்க, குடும்பத்துக்காக சம்பாதிக்கணுன்ற அந்த உத்தரவாதத்தை பிள்ளைகளுக்கு கொடுங்கப்பா. வேதத்திலே தேவ மனுஷன் கேட்கிறான், நான் இவ்வளவு நாளும் உமக்காய் உழைத்த நான் இனி என் குடும்பத்துக்காக சம்பாதிப்பது எப்படி, எப்பொழுது என்று சொல்லி கேட்டு அவன் சம்பாத்தியத்திற்காக நின்றதை பரிசுத்த வேதம் நமக்கு சொல்லுது. ஆகையால் ஆண்டவரை நோக்கி பார்த்து, ஆண்டவரே எங்க குடும்பத்துக்காக எங்க வீட்டில் உள்ள எல்லாரும் உழைக்கணும், ஆண்டவரே என் புருஷன் ஆறு நாளும் வேலை செய்யணும், ஆண்டவரே குடும்பத்துக்காக சம்பாதிக்கணும், அவருக்கு நல்ல தேக பலன் கொடுங்க, சர்ச்சுக்கு வராம வேலைக்கு போகக்கூடாது, ஞாயிற்றுக்கிழமை கர்த்தரை ஆராதிக்கும் நாள், அந்த நாளில் எங்கள் வீட்டிலிருந்து யாரும் வேலைக்கு போகக்கூடாது, அந்த நாளில் நானும் என் புருஷனும் என் பிள்ளைகளும் ஆலயத்திற்கு தேவனை தேடி நாடி போக வேண்டும், எங்களுக்கு அந்த கிருபை வேண்டும் என்று சொல்லி எல்லாரும் வாய் திறந்து ஜெபம் பண்ணுங்க, உள்ளம் திறந்து ஜெபம் பண்ணுங்க. இந்த ஜெபத்தை கர்த்தர் இரு கரங்களை உயர்த்தி ஜெபிக்கும்படி சொல்லுகிறார். இது ஒரு ஏங்கலின் ஜெபம் என்று சொல்லுகிறார். ஏங்கல், இந்த ஜெபத்தை ஆண்டவர் அதே வாக்கு சொல்லித்தான் அழைக்கிறார். ஏங்கலின் ஜெபம். ஆண்டவரோடு நடக்க முடியாமல் வாழுகிற அந்த பிள்ளைகளுக்காக இப்போது ஜெபிக்க போகிறோம். ஏசப்பா, இந்த பிள்ளைகள் எல்லாரும் நன்றாய் உழைத்து தன் குடும்பத்திற்காக சம்பாதித்து ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரித்து ஆலயங்களுக்கு சென்று குடும்பமாக தேவனை ஆராதிக்க எல்லா குடும்பத்துக்கு கிருபை கொடுப்பீராக. எல்லா சட்ட திட்டங்களின்படி வாழ கிருபை செய்யும். எல்லா பிள்ளைகளும் சட்ட திட்டங்களின்படி வாழ உதவி செய்யும். எல்லா பிள்ளைகளுக்கும் நன்மைகளை கொடுத்து அவர்களை கனப்படுத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். ஆண்டவருடைய தீர்மானத்தின்படி காரியங்கள் செவ்வனே நடந்தேற வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, எங்கள் வீடுகளில் உள்ள ஆண்கள், எங்கள் வீடுகளில் உள்ள பெண்கள் நலமான வேலைகளை செய்யட்டும். ராப்பகலாய் கர்த்தருடைய நாமத்துக்கென்று அவர்கள் தெய்வ ராஜ்யத்தின் பிள்ளைகளாய் வாழ்வதற்கு பகல் வேளைகளில் நன்றாய் உழைக்கட்டும். ஆண்டவரே, கிடைத்த நல்ல நாட்களை தருணத்தை பயன்படுத்தட்டும், குடும்பத்துக்காக சம்பாதிக்கட்டும். எவர் கையையும் நம்பி வாழாமல் தங்கள் சொந்த கையை நம்பி வாழக்கூடிய கிருபையை எல்லா குடும்பங்களுக்கு கொடுப்பீராக. ஆண்டவரை, உழைத்து சம்பாதிக்கிற கிருபையை ஆண்டவர் பிள்ளைகளுக்கு கொடுப்பீராக. அந்த நன்மை அவர்களுடைய வாழ்க்கையில் வரட்டும் அப்பா. குடும்பம் தழைத்து ஓங்க உதவி செய்யும். நாளுக்கு நாள் வல்லமை இறங்கி ஆசீர்வாத வல்லமை வெளிப்பட்டு கர்த்தருடைய கிருபை வெளிப்பட்டு எல்லா பிள்ளைகளும் தெய்வத்துக்காய் ஜொலிக்கும்படி ஆண்டவரை நீர் கிருபை செய்வீராக. எல்லா குடும்பமும் தெய்வத்தோடு இணைந்து வாழக்கூடிய அனுபவத்துக்கு திரும்பட்டும். தெய்வ வழி பிறப்பிக்கப்படுவதாக. அவருடைய காரியத்தில் ஆண்டவர் தலையிடுவீராக. எல்லா வீட்டாரும் ஆண்டவரே நல்ல ஒரு பலத்தோடு ஆண்டவருக்காக குடும்பத்துக்காக சம்பாத்தியம் பண்ணும்படி நல்ல தகப்பனாய் சகோதரனாய் சகோதரியாய் பிள்ளையாய் மாறுவார்களாக. எங்களோடு ஜெபிக்கிறோம். அநேக வீடுகளில் கடன் கடன் ஏறினதற்கு காரணம் என்ன தெரியுமா? வருமான குறைவினால். அதுதான் நம்ம வீட்டுக்கு பிரச்சனை. ஆனால கர்த்தர்ட்ட சொல்லுங்க, எங்க வருமானத்தை அதிகரிங்க, செலவை குறைச்சு தாங்கன்னு கேளுங்க. எங்க வருமானத்தை அதிகரிங்க, எங்க செலவை குறைச்சு கொடுங்கப்பா. எங்க வழிகளை செம்மைப்படுத்தும்படி நாங்க ஜெபிக்கிறோம். எங்கள் மன்றாட்டை நீர் கேட்டதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆமென்.